வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் வந்து ஒரு நண்பர் கேட்டிருந்தார். இதே மாதிரி நம்ம திதிகள் கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய தோஷங்கள் போகுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தார். தோஷம் எப்போ போகும் அப்படின்ற மாதிரி அவர் கேட்டிருந்தார். தோஷம் அப்படின்றது என்ன அப்படின்னா, முதல்ல அது தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் நமக்கு வந்து அது போகுமா போகாதா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். தோஷம் அப்படின்றது நமக்கு வந்து நம்ம பிறக்கும் போதே நம்ம கட்டத்தில் வந்து இருக்கக்கூடியது தான் தோஷம். இருக்கிற கிரகங்கள் வந்து இருக்கிற 12 ராசி கட்டங்களில் 12 ராசி கட்டங்களில் நம்ம வந்து அது முக்கியமான ஒன்று நல்ல கிரகங்கள் கெட்ட கிரகங்கள் இருக்குது. நல்ல கிரகங்கள் உட்காந்தது அப்படின்னா அது வந்து நமக்கு வந்து நல்லது நடக்கும். கெட்ட கிரகங்கள் உட்காந்தது அப்படின்னா அது தோஷங்களாக இருக்கும். அந்த தோஷம் அப்படின்றது எப்படி வருது அப்படின்னா, நீங்கள் பிறக்கும் போதே இருக்கிறது. அதுக்கு காரணம் என்னென்னா, நீங்கள் வந்து உங்களுடைய முன்னோர்கள் இல்லைன்னா உங்களுடைய முன் ஜென்மத்தில் நீங்கள் வந்து செய்யக்கூடிய பாவங்கள் அது நிவர்த்தி ஆகாமல் இருக்கும். அந்த நிவர்த்தி ஆகாமல் இருக்கிறத அந்த பாவங்களை நீங்கள் வந்து இப்போ அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து இந்த கொடுக்குறதா அந்த தோஷங்கள். அந்த தோஷங்களை வந்து நம்ம வந்து நமக்கு பிறக்கும் போதே இருக்கிறதுனால அது வந்து போகிறதுக்கு சான்ஸ் இல்லை. ஆனால் வந்து நிவர்த்தி பண்ணக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குது. இப்போ அதுக்காக தான் நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா, இந்த முன்னோர்களுக்கு நம்ம வந்து திதி கொடுக்க சொல்கிறோம். திதி எதுக்காக கொடுக்க சொல்கிறோம் அப்படின்னா, முன்னோர்கள் வந்து அந்த அவங்களுடைய ஆன்மா வந்து நிறைய பாவங்கள் செஞ்சு சில பேர் வந்து சொர்க்கத்துக்கு போயிருப்பாங்க, சில பேர் வந்து பாவங்கள் செஞ்சுட்டு அங்கேயே அலைஞ்சிட்டு இருப்பாங்க. அவங்களுடைய ஆன்மா சாந்தி அடையாமலே இருக்கும். அப்படி சாந்தி அடையாமல் இருக்கக்கூடிய ஆன்மாவுக்கு நம்ம திதிகள் கொடுக்கறது மூலமாக அதை வந்து அவங்க ஏற்றுக்குவாங்க. ஏற்றுக்கிட்டு அந்த ஆன்மா வந்து அந்த முன்னோர்கள் வந்து நமக்கு வந்து நல்ல ஆசீர்வாதம் கொடுப்பாங்க. அந்த ஆசீர்வாதம் கொடுத்தோம் அப்படின்றப்ப நமக்கு வந்து நல்லது நடக்கும், தோஷங்கள் வந்து நிவர்த்தி ஆகும். உங்களுக்கு வந்து கெட்ட தோஷமே இருந்தாலும் அந்த எல்லாமே வந்து கெட்ட தோஷங்கள்னு சொல்ல முடியாது. கெட்டதும் நல்லது பண்ணக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் அங்கே உருவாகும் திதிகள் கொடுக்கறது மூலமாக. அதுக்காக தான் முன்னோர்களுக்கு வந்து திதிகள் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்கான முக்கியமான காரணமும் அதுதான். இப்போ நீங்கள் வந்து இந்த அமாவாசை, மாடி அமாவாசை இந்த மாதிரி திதிகள் வந்து நீங்கள் தவறாமல் உங்களுடைய முன்னோர்களுக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்றப்ப உங்களுடைய தோஷங்கள் உங்களை விட்டு விலகும், உங்களுக்கு நல்லது செய்யும். ஒரு தோஷம் அப்படின்றது என்னென்னா, ஒரு கிரகம் வந்து கெட்டது செஞ்சது அப்படின்னா அது தோஷம். அதுவே அந்த கிரகம் வந்து நல்லது செஞ்சது அப்படின்னா அது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பரிகாரம். அந்த பரிகாரத்தை நீங்கள் பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய முன்னோர்களுக்கு நீங்கள் வந்து திதிகள் கொடுக்குறத தவறாமல் செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்றப்ப கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பரிகாரம் நிவர்த்தி ஆகும், தோஷம் நிவர்த்தி ஆகும்.
இது வந்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட ஒரு விதி. தோஷம் அப்படின்றது நமக்கு வந்து நம்மளுடைய ஜாதகத்தில் அமைஞ்ச ஒரு கட்டங்கள் வந்து பாவ கட்டங்கள் அமைகிறது தான் தோஷம் அப்படின்றது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட ஒரு விதி. நீங்கள் முன்னோர்களுக்கு திதிகள் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய தோஷங்கள் கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு யாராவது ஏழை எளியருக்கு தானம் பண்ணுங்கள், சாப்பாடு போடுங்க, முடியாதவங்களுக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்கள். உதவி பண்ணுறப்பவே வந்து உங்களுடைய ஆன்மா வந்து சாந்தி அடையும். சாந்தி அடைஞ்சு அப்படின்றப்பவே உங்களுக்கு நல்லது நடக்கும். நன்றி. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. மறக்காமல் நம்மளோட வீடியோவை பார்க்குறீங்க, பார்க்குறது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு கொஞ்சம் சப்போர்ட் கிடைக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.